பைனாப்பிள் வச்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்ல சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு கேசரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம கலர் எதுவுமே சேர்க்கலை. ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானோடனே கொஞ்சம் முந்திரி பருப்பை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு வறுத்து விட்றேன். அது கொஞ்சம் வறுத்து வந்தோடனே அதில் வந்து கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் போடணும். முந்திரி பருப்பு வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து வரும்போது அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்து விடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுக்கணும் ரவையை. ரவை நல்லா வாசம் வரும். பொறுமையாக நல்லா வறுத்து விடணும். அப்போ தான் கேசரி சூப்பராக இருக்கும். ரவையை தனியாக எடுத்து வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் சூடானோன்னே அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண பைனாப்பிள் சேர்க்குறேன். பைனாப்பிள் வந்து நல்லா பழுத்து நல்ல ஸ்வீட்டான பைனாப்பிளாக சேர்க்கணும். அப்போ தான் கேசரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பைனாப்பிள் வந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுக்கணும். அது நல்லா சாஃப்டானோடனே 1.5 கப் தண்ணி ஊற்றுறேன். நல்லா சூடான தண்ணி ஊற்றணும். இப்போ ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாக போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விடணும். ரவை வந்து நல்லா கட்டியாகி வரும். நல்லா இப்படி கட்டியாகி வந்தோடனே இப்போ நம்ம சீனி சேர்க்க போகிறோம். மெஷரிங் கப்புக்கு அரை கப் சீனி சேர்த்துருக்கேன். சீனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சீனி போட்டோன்னா கொஞ்சம் இலகி வந்தது மாதிரி வரும். நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விடும்போது பைனாப்பிளை நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். அந்த நெய் வந்து நல்லா அந்த கேசரி கூட மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸு கிரேப்ஸ்லாம் போட்டுட்டு இறக்கிற வேண்டியது தான். இப்போ நெய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் ட்ரை கிரேப்ஸையும் போடுறேன். போட்டுட்டு நல்லா கிளறிட்டு கேசரி இறக்கிற வேண்டியது தான். இது வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். 1 கப் ரவைக்கு வந்து 3 கப் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து அரை கப் ரவை எடுத்திருக்கோம். அதனால் வந்து நான் 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி சேர்க்கணும். இதே ரேஷியோவில் பண்ணிங்கன்னா கேசரி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.